எப்படி இருக்கிறது என்று கேட்டால், இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஒரு யூதர் வர்றாரு. யூதர் வந்து என்ன செய்யறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாரு, நீங்க முகமது, நீங்க வந்து அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது என்று ஒரு கொள்கை எங்களுக்கு சொல்றீங்க. ஆனால் சொல்லக்கூடிய நீங்களே இன்னக்கும் துஷ்ரிக்கூன ஒத்து நத்திட்டூன, நீங்களும் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறீர்கள், அல்லாஹ்வுக்கு ஈக்குவலாக ஆக்கத்தான் செய்கிறீர்கள் அப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டத்துக்கு வைக்கிறார். யார்கிட்ட? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து சொல்றாரு, எங்களை வந்து சிறுக்கு வைக்கிறதாக சொல்ற நீங்களும் சிறுக்கு வைக்கத்தானே செய்யறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அது என்னப்பா, அது எங்க நாங்க சிறுக்கு வைக்கிறோம் கேட்கிறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நீங்க வந்து அடிக்கடி உங்களுடைய பேச்சுக்கள்ல வந்து கஅபாவின் மீது சத்தியமாக சொல்றீங்க, முஸ்லிம்களாகிய நீங்கள் என்ன செய்றீங்கன்னா கஅபாவின் மீது சத்தியமாக செய்றீங்க, கஅபாவும் அல்லாவும் ஒன்னா, அல்லாஹ் மேலதானே சத்தியம் செய்யணும், கஅபாவை ஒரு கட்டடத்தை போய் அல்லாஹ்வுடைய இடத்துல வைக்கிறீங்களே, இது சிறுக்கு இல்லையா? அதே மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது நபிகள் நாயகத்தை நோக்கி முஸ்லிம்கள் பேசும் பொழுது என்ன செய்வாங்கன்னு கேட்டா, மாஷா அல்லாஹு சிறுத்த, நபியே அல்லாஹ் நினைத்ததும் நீங்க நினைத்தபடியும் நடந்து விட்டதுன்னு சொல்லுவாங்க. அவர் கேட்கிறாரு, அப்ப அல்லாஹ் நினைத்தபடியும் நீங்க நினைத்தபடியும் நடந்ததுன்னு சொன்னா அப்ப உங்களை வந்து அல்லாஹ் உயிர்கொள்ளாயிட்டாங்களே, உங்க உம்மத்தினர்கள் உங்க சமுதாய மக்கள் வந்து மாஷா அல்லாஹு வசித்த என்று சொல்வதன் மூலமாக இணை கற்பிக்கிறார்கள், காபாவின் மீது சத்தியமாக என்று சொல்லி இணை கற்பிக்கிறார்கள் ஒரு சுட்டி காட்டுறார். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்க, ஆஹா ஆமா, நுணுக்கமான இந்த விஷயம் நம்ம கவனிக்காம விட்டோமே. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்க, ஆஹா ஆமா, நுணுக்கமான இந்த விஷயம் நம்ம கவனிக்காம விட்டோமே. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்க, ஆஹா ஆமா, நுணுக்கமான இந்த விஷயம் நம்ம கவனிக்காம விட்டோமே அப்படித்தானே சொல்றாங்க. அது வரத்தானே செய்யுது, சிறுக்கு வரத்தானே செய்யுது அப்படின்னு அவ்வளவு சகாபாக்களுக்கு சிறுக்குன்னு விளங்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கவனிக்காம இருந்துட்டாங்க. அவ்வளவு சகாபாக்களுக்கு சிறுக்குன்னு விளங்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கவனிக்காம இருந்துட்டாங்க. அவ்வளவு சகாபாக்களுக்கு சிறுக்குன்னு விளங்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கவனிக்காம இருந்துட்டாங்க. இவர் சுட்டி காட்டின பிறகு என்ன செய்யறாங்க, இனிமேல் நீங்கள் என்ன செய்யுங்க, முஸ்லிம்களை நோக்கி சொல்றாங்க, இனிமேல் காபாவின் மீது சத்தியமாக என்று சொல்லாம காபாவுடைய இறைவன் மீது சத்தியமாக ஒரு ரப்பில் காபான்னு சொல்லுங்க அப்படின்னு உத்தரவு போடுறாங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது சொல்றாங்க, நான் சொன்னபடி ஒரு காரியம் நடந்துருச்சுன்னு சொன்னா மாஷா அல்லாஹ் சித்த அப்படி சொல்லாம மாஷா அல்லாஹ் சும்மா சித்தன்னு சொல்லுங்க, அல்லாஹ் நான் தான் நடந்தது, அதுக்கு பிறகு நீங்களும் நாடினீர்கள் சும்மா பிறகு அப்படின்னு சொல்லுங்க, ஈக்குவல் பண்ணிடாதீங்க என்று அவர் யூதர் வந்து சுட்டி காட்டினதை ஏற்றுக்கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிடுறாங்க. இது இப்ப யூதர் வந்து கேட்டாருனால இது எங்க நடந்திருக்கு?
மதீனாவுல நடந்திருக்கும். மதீனாவுக்கு போனவுடன் நினைச்சு சொல்ல முடியாது, எந்த வருஷம் நினைச்சும் தெரியல. ஆனால் மதீனாவில் நடந்திருக்கிறது. அப்ப அதுக்கு முன்னாடி 13 வருஷம் 14 வருஷ காலமாக இப்படித்தான் சஹாபாக்கள் பேசிட்டு இருந்தாங்க. எப்படி ஒல் காபான்னு சொல்லியும் மாஷா அல்லாஹ் சேத்தன் சொல்லியும் தான் ரசூலுல்லாஹை நோக்கி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் எத்தனை சஹாபாக்கள் மூத்தாவும் போயிருப்பார்கள். இந்த மாதிரி இந்த நுணுக்கமான சிறுக்குகளை புரிந்து கொள்ளாத நிலையில அந்த காலகட்டத்தில் எத்தனை சஹாபாக்கள் மூத்தாவும் போயிருப்பார்கள். இந்த மாதிரி இந்த நுணுக்கமான சிறுக்குகளை புரிந்து கொள்ளாத நிலையில அந்த காலகட்டத்தில் எத்தனை சஹாபாக்கள் மூத்தாவும் போயிருப்பார்கள். இந்த மாதிரி இந்த நுணுக்கமான சிறுக்குகளை புரிந்து கொள்ளாத நிலையில அல்லாஹ் தான் வணங்கணும், அதெல்லாம் டவுட்டே கிடையாது, இது சிற்குல வராது என்று நினைத்து கொண்டு என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க மூத்தாவும் போயிருப்பார்கள். அவங்கள நரகவாசியா? அவங்களுக்கு இந்த நுணுக்கம் சுட்டி காட்டப்படவில்லை, கவனிக்கல, கண்டு கொள்ளலங்கும் போது இதுல ஒண்ணு சிறுக்கு இல்லைன்னு அப்படி போய் கொண்டிருந்தார்கள். அவங்களுக்கு இந்த நுணுக்கம் சுட்டி காட்டப்படவில்லை, கவனிக்கல, கண்டு கொள்ளலங்கும் போது இதுல ஒண்ணு சிறுக்கு இல்லைன்னு அப்படி போய் கொண்டிருந்தார்கள். அவங்களுக்கு இந்த நுணுக்கம் சுட்டி காட்டப்படவில்லை, கவனிக்கல, கண்டு கொள்ளலங்கும் போது இதுல ஒண்ணு சிறுக்கு இல்லைன்னு அப்படி போய் கொண்டிருந்தார்கள். அந்த சஹாபாக்கள் யாரும் தப்பானவர்கள் அல்லாஹ்வால் கருதப்பட மாட்டார்கள். ஏன்? அவங்க வந்து அது சிறுக்குன்னு நினைக்கப்படலை, விளங்கப்படுத்தவில்லை. அப்ப ஒரு யூதர் விளங்கப்படுத்தினது ரசூலுல்லாஹ் ஏற்றுக்கொண்டார்கள். என்ன நீங்க கவனிக்கணும்னா, ஒரு யூதர் வந்து அதை விளக்கி சொல்லுகிறாரு, அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டு, ஆமா இந்த பாயிண்ட் கரெக்டா தானே இருக்குது, சிற்குடைய வாசல்ல இருக்கக்கூடாது, இது இப்படி வருமே, இவர் சொல்றபடி வரத்தானே செய்யும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒத்துக்கொண்டார்கள். அப்ப இதுல என்ன விளங்குறது, இந்த நுணுக்கமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சுட்டிக்காட்டப்படாத ஒரு நேரத்தில் ஒருவர் வந்து சேர் இருந்துச்சு ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க, அவர் இப்படி எல்லாம் சிறுக்கு வருதுன்னு விளங்கப்படுத்தி ஆமா சரிதானே அப்படின்னு புரியாம நம்பினார்னு வைங்க, அவர் குற்றவாளியாக மாட்டார்.